உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் எந்தன் பெண்மை பூ பூக்கவே? நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததேன், நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானா? உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது, முரடா உனை ரசித்தேன். தொட்டதும் விழுந்துவிடும் ஆடவன் பிடிக்காது, கர்வம் அதை மதித்தேன். முடிக்குத்து முந்தன் மார்பு என் பஞ்சு மெத்தையோ, என் உயிர் திறக்கும் முத்தம் அது என்ன வித்தையோ? உன்னை போலே ஆண் இல்லையே, நீயும் போனால் நான் இல்லையே. நீரடிப்பதாலே மீன் அழுவதில்லையே, ஆம் நமக்குள் ஊடல் இல்லை. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ் என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. நீ ஒரு தீ என்றால் நான் குளிர் காய்வேன், அன்பே தீயாயிரு. நீ ஒரு முள் என்றால் நான் அதில் ரோஜா, அன்பே முள்ளாயிரு. நீ வீரமான கள்ளன் உள்ளூரும் சொல்லுது, நீ ஈரமான பாறை என் உள்ளம் சொல்லுது. உன்னை மொத்தம் நேசிக்கிறேன், உந்தன் மூச்சை சுவாசிக்கிறேன். நீ வசிக்கும் குடிசை என் மாட மாளிகை, காதலோடு பேதமில்லை. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் எந்தன் பெண்மை பூ பூக்கவே? நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததேன், நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானா?
குக்கு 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 குக்கு. குயில் பாட்டு கேட்குது, குயில் பாட்டை குளிர் காற்று செவியோரம் சேர்க்குது. அடி சின்ன மணி குயிலே எந்தன் சிந்தை மயங்குது பார். இந்த சிந்து படித்திடத்தான் இங்கு சொல்லிக் கொடுத்தது யார்? இசை தேன் வந்து தேன் வந்து பாயுது பாயுது குயிலே. தீம் ததீம் ததிரனா திரதீம் ததீம் ததிரனா திரதீம் ததீம் ததிரனா திரதீம் திரதீம் ததீம் ததிரனா திரதீம் ததீம் ததிரனா திர தீம் ததீம் ததிரனா திரதீம் தீம் ததீம் ததிரனா திரதீம் ததீம் ததிரனா திரதீம் ததீம் ததிரனா திரதீம். விண்ணை விட்டு நீளத்தில் இறங்கிடும், மண்ணை தொட்டு நடனம் புரிந்திடும், தூறல் மழை துளியை தெளித்திடும் நீலமுகிலே. பச்சை பயிர் உலகில் தழைப்பதும், பட்ட மரம் திரும்ப திளைப்பதும், தாகங்களை நொடியில் தடுப்பதும் உங்கள் செயலே. இந்த வேருக்கும் நீர் விடும் மனது இங்கு யாருக்கும் வாய்ப்பது அரிது. அம்மம்மா மக்கள் தாகங்கள் தீர்ந்திட பாடடி பாடடி குயிலே. தீம் ததீம் ததிரநாதிர தீம் ததீம் ததிரநாதிர தீம் ததீம் ததிரநாதிர தீம். தென்பொதிகை மடியில் பிறந்தவள், தென்மதுரை நகரில் புகுந்தவள், செந்தமிழர் உணர்வில் கலந்தவள் தென்றல் மகளே. உன்னை இங்கு தடுக்க முடியுமா? ஆணையிட்டு ஒடுக்க முடியுமா? கூட்டுக்குள்ளே அடைக்க முடியுமா? சொல்லு மகளே. இந்த பெண்ணினம் அப்படி இருக்கும், இது உன்னினம் என்பதை நினைக்கும். அம்மம்மா பெண்மை வாழ்கென்று வாழ்கென்று பாடடி பாடடி குயிலே. தீம் ததீம் ததிரநாதிர தீம் ததீம் ததிரநாதிர தீம் ததீம் ததிரநாதிர தீம். குக்கு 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 குக்கு. குயில் பாட்டு கேட்குது, குயில் பாட்டை குளிர் காற்று செவியோரம் சேர்க்குது. அடி சின்ன மணி குயிலே எந்தன் சிந்தை மயங்குது பார். இந்த சிந்து படித்திடத்தான் இங்கு சொல்லிக் கொடுத்தது யார்? இசை தேன் வந்து தேன் வந்து பாயுது பாயுது. தீம் ததீம் ததிரநாதிர தீம் ததீம் ததிரனா திரதீம் ததீம் ததிரநாதிரதீம் திரதீம் ததீம் ததிரநாதிர தீம் ததீம் ததிரநாதிர தீம் ததீம் ததிரநாதிரதீம்.